2025ஆம் ஆண்டு அப்படின்னு சொன்னோம்னா இதில் நிறைய மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய நிலைமைகள்ல தான் இருக்குன்னு சொல்லலாம். ரிஷபம், Kanni, Magaram இந்த மூன்று ராசிகளில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் எந்த விஷயத்தை புதுசாக ஆரம்பிக்கும் பொழுதும் 100% சக்ஸஸ் கொடுக்கும். காது பொத்திக்க வேண்டிய, கண்ணு மூடிக்க வேண்டிய நிலைமையில இருப்போம். ஏன்னு கேட்டால் யாரெல்லாம் நீங்கள் இருக்கிறதுலே ஒரு நியாயவான் கண்ணியவான் சொல்லக்கூடிய அரசியல்வாதிகள் இருக்கீங்களோ அத்தனை பேருடைய பேக்ரவுண்டு ஹிஸ்ட்ரி எல்லாம் வெளியே வரும். 2025ஆம் ஆண்டு ரொம்ப பிரம்மாண்டமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய, வாழ்க்கை ஸ்தானம் ஒரு 10 மடங்கு உயரக்கூடிய ஒரு பிராப்தம் யாருக்குன்னு சொன்னால் அதில் நம்பர் 1 Thulam தான். துலாத்துக்கு லைஃப் அப்படியே சேஞ்ச் ஆகிறது கண்கூடா பார்ப்பீங்க. வெளிநாடு போகக்கூடிய பிராப்தம் 2025ஆம் ஆண்டு வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய பிராப்தம், பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய ஸ்லாக்கியம், ஆண் குழந்தை வாரிசு உருவாகக்கூடிய ஸ்லாக்கியம் யாருக்குன்னு பார்த்தோம்னா நம்பர் 1 Thulam, நம்பர் 2 Kumbham, நம்பர் 3 Mithunam. சைனாவை அரெஸ்ட் பண்ற மாதிரி, இன்ஃபேக்ட் he Jinping கூட அரெஸ்ட் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதாவது பிரசிடென்ட் பிரைம் மினிஸ்டர் வந்து ஜெயிலில் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் சொல்றது இந்த சைனாவை சம்மந்தப்பட்டது. அதாவது 2025ஆம் ஆண்டு அப்படின்னு சொன்னோம்னா இதில் நிறைய மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய நிலைமைகள்ல தான் இருக்குன்னு சொல்லலாம். 2025ல் ஃபர்ஸ்ட் விஷயம் சுபம் அப்படின்னு ஆரம்பிச்சோன்னா குரு மாறுவதுங்கிறதே ஒரு சுபம் தான். குரு அப்படிங்கக்கூடிய முழுக்க முழுக்க சுப கிரகம், அது 100% நல்லது மட்டுமே செய்யக்கூடிய ஒரு கிரகம்னு சொல்லலாம். குருங்கிறது குழந்தைக்கான பிராப்தம், குருங்கிறது சுபகாரியத்தை ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம், குருங்கிறது ஒரு புது விஷயத்தை ஆரம்பிக்கும் பொழுது சக்ஸஸ் கொடுக்கும்னு சொல்லலாம். யாருக்கு சக்ஸஸ் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா முதல் விஷயம் ரிஷபம், Kanni, Magaram இந்த மூன்று ராசிகளில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் எந்த விஷயத்தை புதுசாக ஆரம்பிக்கும் பொழுதும் 100% சக்ஸஸ் கொடுக்கும். ஏன்னா குரு மாறக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா Mithunam. Mithunam அப்படிங்கிறது புதனுடைய வீடு. புதன்னா மீடியா, புதன்னா எழுத்து, புதன்னா ஓவியம், புதன்னா அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம், ஞானம், இந்த மாதிரி பல விஷயங்களை பெருக்கக்கூடிய பிராப்தங்கள் ஏற்படும். ஸோ ரிஷபம், Kanni, Magaram இந்த மூன்று ராசி லக்னங்கள்ல பிறக்கக்கூடியவங்களுக்கு பணத்துக்கு பஞ்சமே கிடையாது. நல்ல ஒரு செல்வாக்கு உயரும், தனப்பிராப்தம் அதிகரிக்கும், பலவிதமான நன்மைகள் நடக்கும். யாருக்கெல்லாம் இந்த 2025 எல்லா விதத்துலையுமே லாபங்கள், அதாவது சனி பயிற்சி நடக்கிறது, குரு பயிற்சி நடக்கிறது, ராகு கேது பயிற்சி நடக்கிறது, இது எல்லாத்துலேயுமே பெரிய ஒரு என்ன சொல்றது லாபம் வெற்றி அப்படின்னு சொன்னோம்னா யாருக்கு அப்படின்னு சொன்னால் முதல் விஷயம் Thulam ராசிக்கு சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Dhanushu ராசிக்கு நல்லா இருக்கிறது, அதுக்கப்புறம் கும்ப ராசிக்கு சூப்பராக இருக்கிறது, லாஸ்ட் மிதுன ராசிக்கும் நல்லா இருக்கப்படுது. இந்த 4 ராசிகளுக்கும் வீட்டில் நிறைய நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள், ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் வீட்டிலேயே நடக்கும். அதாவது ஒரு விஷயத்துல மட்டும் கிடையாது, இன் ஆல் காம்பினேஷன்ஸ். 2025ஆம் ஆண்டு ரொம்ப பிரம்மாண்டமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய, வாழ்க்கை ஸ்தானம் ஒரு 10 மடங்கு உயரக்கூடிய ஒரு பிராப்தம் யாருக்குன்னு சொன்னால் அதில் நம்பர் 1 Thulam தான். துலாத்துக்கு லைஃப் அப்படியே சேஞ்ச் ஆகிறது கண்கூடா பார்ப்பீங்க. யாருக்கெல்லாம் அதாவது வேலைகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகி புது வேலை, புது அந்தஸ்து, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு பார்த்தோன்னா அதில் முதல் ராசி லக்னமாக Magaram இருக்கும். மகரத்துக்கு பலவிதமான பிரச்சனைகள் ஃபர்ஸ்ட் நிவர்த்தி ஆகும். அடுத்தது பார்க்கும்பொழுது யாருக்கு வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷப ராசிக்கு ஏ கிளாஸாக இருக்கிறது. அதே மாதிரி மிதுன ராசிக்கும் நல்லா இருக்கப்படுது. ஸோ இந்த மூன்று ராசிகளுக்கும் வேலை, தொழில், அந்தஸ்துகளில் நல்ல மாற்றங்கள் கொடுக்கப்படுது. வெளிநாடு போகக்கூடிய பிராப்தம் 2025ஆம் ஆண்டு வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய பிராப்தம், பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய ஸ்லாக்கியம், ஆண் குழந்தை வாரிசு உருவாகக்கூடிய ஸ்லாக்கியம் யாருக்குன்னு பார்த்தோம்னா நம்பர் 1 Thulam, நம்பர் 2 Kumbham, நம்பர் 3 Mithunam. இந்த மூன்று ராசி லக்னங்களுக்கு எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நான் சொன்ன அந்த மூணு விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும். யாருக்கெல்லாம் லைஃப்ல நான் இந்த மாதிரி ஒரு பாடத்தை கற்றுன்னு இருக்கேன், இனிமேல் இந்த பாடத்தை நான் கற்றுக்கறதுக்கு நான் ரெடியாக இல்லை, நிறைய கஷ்டப்பட்டுட்டேன், அந்த கஷ்டத்துலேருந்து யார் வெளியே வருவாங்க அப்படின்னு பார்த்தா கடக ராசி 100% 2025ஆம் ஆண்டு பலவிதமான கஷ்டங்கள், வேதனைகள், அவமானங்கள், சிக்கல்கள் இது எல்லாத்துலேருந்தும் நீங்கள் வெளியே வரக்கூடிய பிராப்தம். அஷ்டம சனியில வாட்டி வதச்சுன்னு இருக்கக்கூடிய ஒரு நிலைமைகள்ல அதுலேருந்து விமோச்சன காலம்ங்கிறதே கடகராசிக்கு பெரிய விஷயம். 2025 யாருக்கு அஷ்டம சனி ஆரம்பிக்கப்படுதுன்னு பார்த்தா சிம்ம ராசிக்கு ஆரம்பிக்கப்படுது. அப்போ சிம்ம ராசிக்கு பல பிரச்சனைகள் வருமா? இருக்கிறதுலே ரொம்ப பிரச்சனை சார், இனி வந்து லைஃப் டேர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்காது, லைஃப் இனி டேஞ்சர் தான் போகிற மாதிரி தெரியுது, எல்லா ராசி பலன் சொல்கிற அத்தனை பேரும் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும் அதில் ரொம்ப முக்கியமான சூக்ஷமத்தை நிறைய பேர் மறந்துடுறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்களுடைய லாபஸ்தானம் 11ஆம் இடத்துக்கு வந்து குரு போகிறது அது பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது. எவ்வளோ பெரிய எப்படி சொல்லலாம், உங்களுக்கு ஒரு ட்ரக்கு வந்து இடிக்கக்கூடிய நிலைமைகளில் கூட அந்த லாஸ்ட் மூமெண்ட்ல கரெக்டாக யாரோ ஒருத்தர் வந்து குறுக்க நின்று அந்த உங்களுடைய வண்டியை வந்து கிராஸ் பண்ணி விடுற மாதிரி அந்த ட்ரக்குங்கிறது சனியாக நீங்கள் எடுத்துக்கலாம், ராகுவாக எடுத்துக்கலாம். அந்த குருங்கிறது ஒரு மனுஷன் வந்து உங்களுக்கு அந்த பாசேஜை திருப்பி விடுறான், டேக் லெஃப்ட்னு சொல்கிறான்னா அவனை திட்டிட்டு நீங்கள் திரும்பி லெஃப்டில் போவீங்க, உங்கள் வாழ்க்கை வந்து சேவ் ஆகும். இந்த மாதிரி லைஃப் அப்படியே ஒரு அதாவது இறக்கும் தருவாயிலிருந்து ஒருத்தன் வெளியே வர்றான்னா அது Simmam மாக தான் இருக்கும் 2025. ஸோ ஒரு ராசிக்கும் ஒரு ப்ரீஃபாக எப்படி இருக்கும்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இது இல்லாமல் இந்த உளவியல் ரீதியாக நிறைய பாதிப்புகளை கடந்த 1.5 வருஷமாக பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய Kanni ராசி நண்பர்களுக்கு ஒரு பெரிய ஒரு பிராயச்சித்தம், ஒரு விமோகம். ஏன்னா கேது அவங்க ராசி லக்னத்திலிருந்து அப்படியே கிளம்பி அதாவது Simmam த்துக்கு போகிறதுங்கிறது Kanni ராசிக்கு இருக்கக்கூடிய இருள் மூழ்கி இருக்கக்கூடிய நிலைமைகள் நிவர்த்தி ஆகும். நிறைய பேர் Kanni ராசி நண்பர்கள் உடம்பு பாதிப்பு, வீட்டில் பெரியவங்களை விபத்துனால தவறுறது, மைக்ரேன் ஹெட்டேக்கு, அதே மாதிரி அலர்ஜினால போய் ஒரு 2 நாளாக அட்மிட் ஆகிறது, இல்லைன்னா ஃபுட் பாய்சனிங்னால அட்மிட் ஆகிறது, இந்த மாதிரி பல விதங்களில் பிரச்சனைகள் கொடுத்துட்டுருக்கு. அதே மாதிரி எதிரி தொல்லைகள்னால பாதிக்கப்படுறது, தெரியாமல் லவ்ல போய் நம்ம மாட்டின்ட்டு சிக்கி தவிக்கிறது, எப்படா வெளியே வருவோன்னு தெரியல அப்படிங்கிற நிலைமைகள் இருக்கக்கூடிய நபர்களில் Kanni ராசி நண்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஒரு பெரிய விமோச்சன காலம். ஏன்னா நீங்கள் ஒரு கை காலை கட்டி போட்டு ஒரு மனுஷன் 1.5 வருஷமா உட்காந்துருக்கான், அந்த மனுஷனை நீங்கள் பிரிச்சு விட்டா போதுங்கிற நிலைமையில இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லலாம். அதுலேயும் சித்திரை நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் வச்சு வாட்டி வதக்கி இருக்கும். மார்ச் மாதத்துக்கு அப்புறம், இன்ஃபேக்ட் மே மாதத்துக்கு அப்புறம் அது கம்ப்ளீட்டாக நிவர்த்தி ஆகக்கூடிய பிராப்தம் ஏற்படுறது, இன்க்ளூடிங் உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கும். ஸோ கன்னிராசிக்கு ரொம்ப பெரிய ஒரு அதிர்ஷ்டம்னே சொல்லலாம். உலகியல் ரீதியாக 2025ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட மாற்றங்களை கொடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பெயர்ச்சிங்கிறது தான் அதில் ரொம்ப முக்கியமாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது. சனி அப்படிங்கக்கூடிய கிரகம் வந்து ஒரு நீச்ச கிரகம், நியாயவான், நீதியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். யாருக்கெல்லாம் சனி ஜாதகத்துல பாதிக்கப்பட்டிருக்கோ அவ அத்தனை பேருக்குமே ஆக்சுவலாக ப்ராப்ளத்தை கொடுக்கும். யாருக்கெல்லாம் ஜாதகத்துல சனி நன்னா இருக்கோ அவளுக்கு பெரிய பாதிப்புல கொடுக்காது. இன் ஜென்ரல் சனி பார்த்தீங்கன்னா கும்ப ராசியிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். ஸோ சனி மீன ராசிக்கு பெயர்ச்சி அடையும் பொழுது Meenam அப்படிங்கிறது குருவுடைய ஸ்தானம், காலபுருஷனுக்கு 12ஆம் வீடு. குருவுடைய ஸ்தானம்னா சனி எங்கக்கூடிய ஒரு கிரகத்துக்குரிய காரகத்துவம் பார்த்தோம்னா இன்டர்நேஷ்னல் லெவல்ல பார்க்கும் பொழுது இந்த தீர்த்த யாத்திரைகள் செல்லக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே பாதிக்கப்படும். இப்போ ஹஜ்ஜுக்கு போகிறாங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனை வரும். அதே மாதிரி இந்தியா லெவலில் பார்க்கும்பொழுது ரிஷிகேஷ், ஹிமாச்சல் பிரதேஷ், உத்தராகண்ட் அந்த மாதிரி இருக்கக்கூடிய கோவில்களில் மெயினாக அந்த சங்கட மோகன் கோவில்னு இருக்குது. அதே மாதிரி காளி கோவில்கள் இருக்குது. அதே மாதிரி இந்த லக்ஷ்மண ஜூலா அப்படிங்கக்கூடிய இடம் அதெல்லாம் வந்து அது கட்டாயிடும், அந்த பிரிட்ஜு கட்டாயி கீழே விழுகிறது. இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் நிறைய நடக்கும். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக யாரெல்லாம் இந்த ட்ராவல் பண்ணுறாங்களோ, இந்த மாதிரி இடங்களுக்கு ட்ராவல் பண்ணுறாங்களோ, அசம்பாவிதத்தினால் நிறைய பேர் இறக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கிறது இந்த சனியுடைய பெயர்ச்சி. அதில் ரொம்ப முக்கியமாக இந்த சனி அங்கே 12ஆம் இடம் காலபுருஷனுக்கு அங்கே மாறக்கூடிய நிலைமைகளில் கண் சம்பந்தப்பட்ட ஒரு புது நோய் வருவதற்கான வாய்ப்புகள் 100% இருக்குது. எல்லாருமே கவனமாக இருக்கணும். குழந்தைகளுடைய ஹெல்த்து ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம வந்து காது பொத்திக்க வேண்டிய, கண்ணு மூடிக்க வேண்டிய நிலைமையில இருப்போம். ஏன்னு கேட்டால் யாரெல்லாம் நீங்கள் இருக்கிறதுலே ஒரு நியாயவான் கண்ணியவான் சொல்லக்கூடிய அரசியல்வாதிகள் இருக்கீங்களோ அத்தனை பேருடைய பேக்ரவுண்டு ஹிஸ்ட்ரி எல்லாம் வெளியே வரும். அதாவது இதெல்லாம் வந்து வக்கரம், இனிமேல் இதெல்லாம் கேட்கவே முடியாது, பார்க்கவே முடியாதுங்கிற மாதிரி நிறைய பேர் இந்த அவங்க செய்திருக்கக்கூடிய ஃப்ராடு, இந்த லேடிஸ் சமாச்சாரம், இந்த மாதிரி விஷயங்கள்ல போய் மாட்டின்னு அந்த வீடியோலாம் இனி ரிலீஸ் ஆகும். ரொம்ப முக்கியமான ஒரு பிரபலமான ஜோதிடர் அவர் இறக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த 2025ஆம் ஆண்டு இருக்கிறதுன்னு சொல்லலாம். அதுலேயும் ரொம்ப பிரபலமான மனிதர்களுடைய இறப்பு இதெல்லாம் நடக்கும். இதில் ரொம்ப முக்கியமாக சூக்ஷமா இது வரைக்கும் ஜோதிட துறையில யாரும் சொல்லாத ஒரு விஷயத்த நம்ம வந்து இந்த ஒரு சேனல் ஜோதிடம் டிவி சேனல் மூலியமா சொல்றோம். சைனா வந்து அடுத்த 2.5 வருஷத்துல மூழ்க போகிறது. அதாவது ஷிப்பு மூழ்கிற மாதிரி ஃபினான்ஷியல் கிரைசிஸ்ல ஃபினான்ஷியலாக நிறைய ஃப்ராடு பண்ணி அவங்க எந்த அளவுக்கு வந்து சம்பாதிக்கக்கூடிய நிலைமைகள்ல எந்தெந்த இடங்கள் யாரெல்லாம் வந்து சைனாவை வந்து அப்போஸே பண்ண முடியாது அப்படிங்கிற நிலைமைகள்ல சைனாவை அரெஸ்ட் பண்ற மாதிரி, இன்ஃபேக்ட் he Jinping கூட அரெஸ்ட் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதாவது பிரசிடென்ட் பிரைம் மினிஸ்டரே வந்து ஜெயிலில் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் சொல்றது இந்த சைனாவை சம்மந்தப்பட்டது. சைனாவில் இருக்கக்கூடிய குற்றவியல் ஃபினான்ஷியல் கிரைம்ஸ் வந்து டெரிஃபிக்காக இருக்கும். பண்ணது எல்லாமே fraud, forgery bonds, forgery gold, இந்த மாதிரி எல்லாமே ஃப்ராடு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு மிகப்பெரிய தண்டனை விதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள். இன்ஃபேக்ட் உலக நாடுகள் மொத்தமாக எடுத்து பார்த்தீங்கன்னா சைனாவை ஃபுல்லாக ஒதுக்குற மாதிரி நடக்கும். அதெல்லாம் நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. சைனா, ஸ்ரீலங்கா, அதுக்கப்புறம் போர்ச்சுகல், அப்புறம் பிரேசில், இந்த மாதிரி இடங்கள் மூலியமா நிறைய பிரச்சனைகள் நமக்கும் ஏற்படும். இன்ஃபேக்ட் சிலோன், ஸ்ரீலங்காலாம் நிறைய ஆபத்துகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஃபினான்ஷியலாக ரொம்ப டவுன் ஆகும். அங்கே இருக்கக்கூடிய அதிபர்களுக்கே கண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனமாக இருக்கணும். இதுல ராகு போய் உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம்னா கும்பத்துக்கு உட்காரப்படுது. இதுல ரொம்ப முக்கியமானது சனி போய் உட்காரக்கூடிய இடம் வந்து மீனமாக இருக்கிறதுனால மதுரை, திருச்சி, திண்டுக்கல், அதுக்கப்புறம் அந்த ஏரியா பெல்ட்டு ஃபுல்லாகவே கொஞ்சம் பாதிக்கப்படும். இன் what terms அப்படின்னு போட்டால் அங்கே இருக்கக்கூடிய கோவில்கள், மெயினாக அழகர் கோவிலில் பிரச்சனை ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அசம்பாவிதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பழைய கோவில்லாம் பராமரிக்காம அப்படியே தூசி விழுஞ்சு அப்படியே இருள் மூழ்கிற மாதிரி நிலைமைகள் இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். மெயின் விஷயம் அதுதான். கும்பத்துக்கு ராகு கேத்துல ரொம்ப முக்கியமா ராகு இருக்கக்கூடிய இடம் இப்போ Meenam. அந்த ராகு என்ன பண்றாருன்னா இப்போ கும்பத்துக்கு வந்து உட்கார போறார். கும்பத்துக்கு ராகு வருவதுங்கிறது 100% மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். எப்படிப்பட்ட வெற்றியை கொடுக்கும்னா ரொம்ப முக்கியமா விண்வெளி ஆராய்ச்சி கழகத்தின் மூலியமா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். சேட்டலைட்லாம் புதுசா இப்போ எப்படி நம்ம கிரையோஜெனிக் இன்ஜின்னு சொல்லி டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள்லாம் வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்களோ, ஒரு புது இன்ஜின் டெக்னாலஜியை கண்டுபிடிப்பாங்க. சேட்டலைட்டுக்கு இனிமேல் எரிபொருள் பெருசாக தேவைப்படும். எரிபொருள் அப்படிங்கிறதே ஈஸியாக அவைலபிள் இருக்கக்கூடிய ஒன்று ஹைட்ரோஜன் பேஸ்டாக இருக்கலாம், ஆக்சிஜன் பேஸ்டாக இருக்கலாம். அந்த மாதிரி எது கஷ்டமில்லாத ஒரு எரிபொருள் கண்டுபிடிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. அதே ராகு போய் கும்பத்தில் உட்காரும் பொழுது ட்ரோன் டெக்னாலஜி பல மடங்கு உயரும். இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் இங்கேருந்து கிளாம்பாக்கத்துக்கு போகிறோம்னா பஸ்லேயோ ட்ரெயின்லையோ போவோம். இனிமேல் ட்ரோன்ஸ் வந்துடும், நம்ம கூட்டு போய் உட்கார மாதிரி ஏர் டாக்ஸி அப்படிங்கிற மாதிரி வந்துடும். இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பெங்களூர், கர்நாடகா இந்த மாதிரி இடங்கள்லாம் இனி ஆரம்பிக்கல, அது ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் வந்துடும். நிறைய இடங்கள்ல நீங்கள் ஒரு 1000 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணால் 1000 கிலோமீட்டர் கரெக்டாக ஒரு 3 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் போகிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சிஸ்டம்லாம் இனி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ராகுவுடைய வளர்ச்சியை பார்த்து நம்ம அசுர வளர்ச்சின்னு சொல்லுவோம். அதே மாதிரி மெடிசன் துறைகளில் மிகப்பெரிய சாதனைகள், புது வேக்சின், புது கண்டுபிடிப்புலாம் அந்த ராகு வந்து உட்காரக்கூடிய இடமாக இருக்கனால கண்டிப்பாக அது கண்டுபிடிப்பாங்க. ரெண்டாவது அணு ஆயுத போர், அணு ஆயுதத்தை டெஸ்ட் பண்ற மாதிரி நிறைய விஷயங்கள் அடுத்த 1.5 வருஷத்துல நடக்கும். அணு ஆயுதத்தை டெஸ்ட் பண்ணுவாங்க. அதுவும் மெயினாக வந்து இந்த ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறது. எப்படி நம்ம போக்காரம்ல இதெல்லாம் பண்ணோமோ அந்த மாதிரி அதுவும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த ராகுனால ஏற்படும். Simmam த்துல கேது வந்து உக்காந்துன்னா சிவகங்கை அப்படிங்கக்கூடிய இடம் கனெக்ட் ஆகும், சிதம்பரம் அப்படிங்கக்கூடிய இடம் கனெக்ட் ஆகும். அந்த ஏரியா மாவட்டங்கள் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் மரணம் அடையக்கூடிய சட்ட சிக்கல்னால ஜெயிலுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கிறது.
அதனால இதில் ரொம்ப முக்கியமான சூக்ஷமங்கள் உள்ள இருக்கு. எப்படிப்பட்ட விஷயங்கள் பண்ணால் தப்பிக்கலாம்னு சுயமான ஜாதகங்கள் பார்க்கும் பொழுது அது நம்ம கண்டுபிடிக்க முடியும். பொதுவாகவே இந்த சனி போய் உட்காரக்கூடிய இடம் மீனமாக இருக்கிறதுனால மீனத்துக்கு ஜென்ம சனி. ஸோ மீனத்துக்கு ஜென்ம சனினா நிறைய பிரச்சனைகளை பார்ப்பாங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் ஓரளவுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள். பை சான்ஸ் மீனத்துல சனி போய் உட்கார்ந்துருக்கக்கூடிய நிலைமைகள்ல அந்த இடத்துல குரு இருந்தால், சுக்கிரன் இருந்தால், புதன் இருந்தால், அதே மாதிரி உங்களுக்கு சுப கிரகங்கள் எந்த ஒரு பார்வைகள் உட்கார்ந்தாலும் சரி, மீனத்துக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். திரிகோணத்துல